வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் பொருளோட பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு திருத்தில்லை, திருச்சிற்றம்பலம். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றற பற்றா பாவமே. நான்மறையை கற்று துன்பம் பற்றாதவாறு வேள்வி செய்யும் அந்தணர்கள் வாழும் தில்லையில் சிற்றம்பலத்தில் இளம்பிறையை சூடி விளங்கும் இறைவன் திருவடியை வணங்குபவர்களை பாவமானது என்றும் அணுகாது. பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டு எரியோம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே. வேள்வி சாலையை அமைத்து சிவ அக்னியை வளர்க்கும் தில்லைவாழ் அந்தணர்கள் வாழும் தில்லையின் சிற்றம்பலத்தில் இருக்கும் பிறப்பற்ற பெருமானை பின்னால் தாழ்ந்த சடையானை எப்போதும் மறக்காமல் வழிபடுபவர்கள் உலக மாயையிலிருந்து விடுபடுவார்கள்னு பொருள்படுது. மையார் ஒண்கண்ணார் மாட நெடுவீதி கையால் பந்து ஓச்சும் கழிசூழ் தில்லையுள் கொய்யா மறைப்பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உறைகோயில் சிற்றம்பலத்தானே. பொருள்: மைபூசிய கண் கொண்ட பெண்கள் பந்து வீசி விளையாடியும் நெடிய வீதிகளை கொண்டதுமான தில்லையில் வேத பாடங்களை விரும்பி உலகத்தார் போற்றி வணங்கும் ஈசன் இருக்கும் கோயில் சிற்றம்பலம் ஆகும். நிறைவெண் கொடிமாட நெற்றிநேர் தீண்ட பிறை வந்து இரைதாக்கும் பேரம்பல thillai சிறைவண்டு அறை ஓவ்வ சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பமே இன்பமே. கொடிகளை கொண்ட மாடங்களில் சந்திரனின் ஒளி வீசும் அம்பலத்தை கொண்ட தில்லையில் வண்டுகள் சப்தமிட்டு மகிழும் சிற்றம்பலத்தில் மேவும் நடராஜ பெருமானின் திருவடியை போற்றி வணங்குவதே இன்பம் தரும், மற்றவை இன்பம் அல்ல. செல்வ நெடுமாடம் சென்ற சேணோங்கி செல்ல மதியோ தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வமே செல்வமே. செல்வ வளமிக்க மாட மாளிகைகள் விளங்க நாணம் என்னும் செல்வம் சேர மனைனா மறைஞான செல்வர்கள் வாழும் தில்லையில் சிற்றம்பல செல்வனின் திருவடியை போற்றி வாழ்வதே மாண்பாகும். வருமாந்தளிர் மேனி மாதொரு பாகமா மாந்திருமாத்தில்லையுள் சிற்றம்பலமேய கருமான் உரையாட கரைசேர் கண்டத்து எம் பெருமான் கழலல்லால் போன பேணாது உள்ளமே. உமையை ஒரு பாகம் கொண்டு திருமகள் வாசம் செய்யும் தில்லையில் யானை தோலை உரித்து ஆடையாக கொண்டும் நீலகண்டத்தை உடைய சிற்றம்பலத்தான் திருவடியை தவிர வேறு ஒன்றையும் என் உள்ளம் நாடாது. அலையார் புனல் சூடி ஆகத்து ஒரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயில்தான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையாணர்களே. கங்கையை சூடி உடலில் ஒரு பாகத்தை உமைக்கு கொடுத்து மகிழ்ந்தவர். மேருமலையை வில்லாக்கி முப்புறத்தை அழித்த எம்பிரான் வாழும் சிற்றம்பலத்தை தலையால் வணங்குபவர்கள் சிறப்படைவார்கள்னு பொருள்படுது. கூர்வான் அரக்கன்ற வலியை குறைவித்து சீரலே நல்கு சிற்றம்பலமேய நீரார் ஜடையானை நீத்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்த்தல் திண்ணமே. ராவணனின் வலிமையை அடக்கி சிற்றம்பலம் மேவும் கங்கை அணிந்த ஜடையானை இறைவனை போற்றி வணங்குபவர்களுக்கு தீராத நோய்கள் தீரும், பிறவி பிணி அகலும், இது உறுதி. கோணாக அணையானும் குளிர் தாமரையானும் காணார் கழலேத்த கனலாய் ஓங்கினான் சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோயெல்லாம் வாளா மாயுமே. பாம்பை அணியாக கொண்டவனும் நான்முகன் காணாமல் நின்றவனும் விண்ணோர்கள் வாழும் சிற்றம்பலத்தை வணங்க அனைத்து வகை நோய்களும் தானாக மறையும். பட்டை துவாராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாதே.
சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. மரப்பட்டையில் தயாரிக்கும் காவியை அணிந்து நோன்பு நூற்பவர்களின் சொற்களை கேளாதே. நல்ல ஆச்சாரமிக்க மறையோர்கள் வாழும் தில்லையில் நடமிடும் பெருமானை போற்றி புகழ்க. ஞாலத்து உயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய சூலப்படையானை சொன்ன தமிழ்மானை கோல்தா கோலத்தால் பாட வல்லாரே நல்லாரே. சீர்காழியில் நல்ல கொள்கையோடு வாழும் ஞான சம்பந்தன் சூலப்படையுடன் கூடிய ஈசனை போற்றி சொன்ன இத் திருப்பதிகத்தை அழகுடன் பாட நல்லவர்கள் ஆவீர்கள். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.